அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் முதலாவது பாகத்திலே அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தம்ரீன் அல் ஜுமலுல் ஆத்தியத்து யஹ்தாஜு குல்லு மின்ஹா இலஸ்மின் ஃபதா அல் இஸ்மல் முனாசிப ஃபில் மெக்கானில் ஹாலி. இந்த தம்ரீனில் என்ன செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பொருத்தமான இஸ்மை வைக்க சொல்கிறாங்க. இதில் கீழே கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு காலியான இடத்துலையும் ஒரு இஸ்மு தேவைப்படுது. ஒவ்வொரு காலியான இடத்துலையும் ஒரு இஸ்மு தேவைப்படுது. அது எந்த இஸ்முவாக இருக்கும்? இந்த வாக்கியத்திற்கு பொருத்தமான தேவையான ஒரு இஸ்மை இதில் வைக்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எட்டு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. சரி, அதே மாதிரி அடுத்த ஒரு எட்டு வாக்கியங்களில் அதுலேயும் காலியான இடங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த காலியான இடங்களில் ஃபியலை வைக்க சொல்கிறாங்க. முதல் எட்டு இஸ்முகளின் பக்கம் அது தேவையாக இருக்குது, அதனால் இஸ்மை வைக்க சொல்கிறாங்க. இந்த அடுத்த எட்டுக்கு ஃபியலை அங்கே வைக்க சொல்கிறாங்க. அந்த வாக்கியத்திற்கு தகுந்த, அந்த வாக்கியத்திற்கு தேவையான எந்த ஃபியல் தோதுவாக இருக்குமோ அந்த ஃபியலை வைக்க வைக்க சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக வரக்கூடிய அந்த ஆறில் ஹர்ஃபை வைக்க சொல்கிறாங்க. முதலாவது இஸ்ம வைக்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஃபியலை வைக்க சொன்னாங்க. இப்போ கடைசியாக உள்ள இந்த ஆறில் ஹர்ஃபை வைக்க சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடம். சரியா? சரி, முதலாவது அல் ஜுமலுல் ஆத்தியத்து, வரக்கூடிய வாக்கியங்கள். அந்த வாக்கியங்கள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், யஹ்தாஜு தேவையாக இருக்கும், குல்லும் மின்ஹா அந்த வாக்கியங்களிலிருந்து ஒவ்வொன்றும், அந்த வாக்கியங்களிலிருந்து ஒவ்வொன்றும் தேவையாக இருக்கும், இலஸ்மின் இஸ்மின் பக்கம், ஃபதா எனவே நீ வை, அல் இஸ்மல் முனாசிப பொருத்தமான இஸ்மை நீ வை, ஃபில் மெக்கானில் ஹாலி காலியான இடத்திலே. சரியா? இது ஒன்று. ஃபஸ்ட்டு முதல்ல தலைப்பு நான் சொல்லிடுறேன், அதற்கு பிறகு நாம் பாடத்துக்குள்ளே போவோம். அடுத்தது அல் ஜுமலுல் ஆத்தியத்து வரக்கூடிய ஜும்லாக்கள் வாக்கியங்கள், யஹ்தாஜு அது தேவையாகும், குல்லு மின்ஹா அவற்றில் ஒவ்வொன்றும் தேவையாகும், இலா ஃபிஅலின் ஒரு ஃபிஅலின் பக்கம் தேவையாகும், ஃபதா எனவே நீவை, அல் ஃபிஅலல் முனாசிப பொருத்தமான தோதுவான ஒரு ஃபிஅலை நீவை, ஃபில் மெக்கானில் ஹாலி காலியான இடத்திலே.
அடுத்தது அல் ஜுமலுல் ஆத்தியத்து வரக்கூடிய வாக்கியங்கள், யஹ்தாஜு தேவையாகும், குல்லும் மின்ஹா அவற்றில் ஒவ்வொன்றும் தேவையாகும், இலா ஹர்ஃபின் ஹர்ஃபின் பக்கம், ஃபதா எனவே நீவை, அல் ஹர்ஃபல் முனாசிப தோதுவான ஹர்ஃபை நீவை, ஃபில் மெக்கானில் காலி காலியான இடத்திலே. இப்போ இதுக்கு நாம் அந்த ஆன்சரோட நாம் பார்த்துருவோம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ முதலாவது நாம் பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னால், முதல் எட்டு அதில் இஸ்மின் பக்கம் தேவையாக இருக்கும், இரண்டாவது ஃபேலின் பக்கம் தேவையாக இருக்கும், மூன்றாவது ஹர்ஃபின் பக்கம் தேவையாக இருக்கும். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது இஸ்மின் பக்கம் தேவையாக இருக்கக்கூடிய அந்த கேள்வி பதிலை நம்ம பார்த்துருவோம். சரி, முதலாவது இந்த மூன்று கட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு முதலாவது இஸ்மு, ரெண்டாவது ஃபியலு, மூணாவது ஹர்ஃபு. சரியா? சரி, இப்போ இஸ்முக்கு சொல்லும்போது இந்த இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இரண்டாவது தம்ரின் வரும்போது அந்த ஃபியல் தேவைப்படும் இல்லையா, அதில் இதை பார்த்துக்கோங்க. மூணாவதுக்கு ஹர்ஃபு இந்த இடத்துல இருக்கும். சரி, முதலாவது இஸ்மின் பக்கம் தேவையாக இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்குரிய உதாரணங்களை பார்ப்போம். அல் உஸ்ஃபூரு சிட்டுக்குருவி, மஸ்ஜூனுன் சிறைபிடிக்கப்பட்டுள்ளது, சிறை வைக்கப்பட்டுள்ளது. எதில்? ஃபில் கஃபசி. ஃபில் கஃபசி. இந்த கஃபஸ் அப்படி அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல என்னவா இருக்குது நமக்கு? அல் கஃபஸ். அல் கஃபஸ் அப்படின்னா கூண்டு அப்படின்னு அர்த்தம். ஃபில் கஃபசி கூண்டிலே சிறைபிடிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அங்கே டேஷில் அல் கஃபஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் நாம் எழுதணும். அடுத்து ரெண்டாவது, யக்ராவு முஹம்மதுன் முஹம்மது ஓதுகிறான், அல் குர்ஆன அல் குர்ஆனை ஓதுகிறான். இப்போ இந்த இடத்துல நமக்கு டேஷில் என்ன இருக்குது? அல் குர்ஆன அப்படின்னு நாம் எழுதணும். அல் குர்ஆன அப்படின்னு நாம் எழுதணும். குர்ஆனை முஹம்மது ஓதுகிறான். மூணாவது, அல் ஹிசானு குதிரை, யஜுர்ருல் அரபத யஜு யஜுர்ருல் அரோபத்த. அரோபத்துன் அப்படின்னு சொன்னால் வண்டி, வாகனத்துக்கு சொல்லுவாங்க. யஜுர்ரு அப்படின்னா இழுக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். குதிரை என்ன செய்யுது? அல் ஹிசான்னா குதிரை. குதிரை என்ன செய்யுது? யஜுர்ரு இழுக்கிறது, அல் அரோபத்தை வண்டியை இழுக்கிறது அல்லது வாகனத்தை இழுக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்தது அல் ஃபஅரத்து எலி. அல் ஃபஅரத்து அப்படின்னா எலி. தகாஃபு பயப்படுகிறது. எதற்கு? மினல் கித்தத்தி பூனைக்கு. அப்போ இந்த அல் கித் அப்படிங்கிறது தான் அந்த டேஷில் நம்ம எழுதுவோம். பூனைக்கு பயப்படுகிறது. அஞ்சாவதா? சரி. தபீது முட்டையிடும், முட்டை இடுகிறது அல்லது முட்டையிடும். எது? அத்துயூரு பறவைகள் முட்டையிடும், பறவைகள் முட்டையிடும். சரி, இந்த அத்துயூரு அப்படிங்கிறது தான் என்ன செய்யும்? இதில் அந்த டேஷில் நம்ம எழுதுவோம். யுத்தீஉ கட்டுப்படுகிறான். யாரு? அல் வலது. அல் வலது சிறுவன் கட்டுப்படுகிறான். யாருக்கு? அபஹு அவனுடைய தந்தைக்கு, அவனுடைய தந்தைக்கு. இப்போ இந்த இடத்துல அல் வலது அப்படிங்கிறது தான் இஸ்மாக நம்ம எழுதுவோம். சரி, அடுத்தது யஷ்டத்து கடுமையாக இருக்கிறது. எது? அல் ஹர்ரு. அல் ஹர்ரு சூடு, வெப்பம் கடுமையாக இருக்கிறது. ஃபிஸ்ஸைஃபி கோடை காலத்திலே, கோடை காலத்தில் வெப்பம் கடுமையாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல அல் ஹர்ரு அப்படிங்கிறது தான் என்னது? அந்த காலியான இடத்துல நாம் எழுத வேண்டியது. அடுத்தது எஸ்பஹு நீந்துகிறது. எது நீந்துகிறது? அஸ்ஸமகு மீன் நீந்துகிறது. ஃபில் மாஇ தண்ணீரிலே, தண்ணீரிலே மீன் நீந்துகிறது. அல் மா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் எழுத வேண்டியது. அப்போ இஸ்மு சம்பந்தமாக நாம் பார்த்துட்டோம். அடுத்து ஃபேலை வச்சு என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா அந்த காலியான இடங்களை நிரப்ப சொல்கிறாங்க. சரி, முதலாவது அல் ஹிசானு குதிரை, யஅகுலு சாப்பிடுகிறது, அஷ்ஷஈர கோதுமையை, கோதுமையை சாப்பிடுகிறது. அப்போ இந்த இடத்துல நமக்கு தேவையான ஃபேல் என்னன்னு கேட்டால் யஅகுலு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்தது அஸ்ஸௌரு காளை மாடு. அஸ்ஸௌரு அப்படின்னா காளை மாட்டுக்கு சொல்லுவாங்க. பக்கரத்துன் அப்படின்னு சொன்னால் பசு மாட்டுக்கு சொல்லுவாங்க. எஜுர்ரு இழுக்கிறது. இந்த இடத்துல இந்த எஜுர்ரு அப்படிங்கிறது தான் ஃபேலாக நம்ம சொல்லியிருக்கோம். அதில் அஜலத்தை சக்கரத்தை இழுக்கிறது. சரியா, சக்கரத்தை இழுக்கிறது.
அதே மாதிரி அடுத்தது யக்தஉ உடைக்கிறான். யாரு? மஹ்மூதுன், மஹ்மூத் உடைக்கிறான். அல் குஸ்ன கிளையை ஒடிக்கிறான் அல்லது முறிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த இடத்துல யக்தஉ அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான ஃபேல். சரி, அத்தபீபு மருத்துவர், யுஆலிஜு யுஆலிஜு சிகிச்சை செய்கிறார். யாருக்கு? அல் மரீத நோயாளிக்கு. இப்போ நமக்கு தேவையான ஃபேல் யுஆலிஜு அப்படிங்கிறது தான். சரியா? சரி, அடுத்தது அல் மரீது நோயாளி, யர்ஜு எதிர்பார்க்கிறான், அஷ்ஷிஃபா நிவாரணத்தை எதிர்பார்க்கிறான். இப்போ எர்ஜு அப்படிங்கிறது தான் இங்கே நாம் சொல்லிய ஃபேல். அடுத்தது அல் வலது சிறுவன், எல்அபு விளையாடுகிறான், பில் குரதி பந்தின் மூலம், பாலை வச்சு சிறுவன் விளையாடுறான் அப்படிங்கிற அர்த்தம். இந்த இடத்துல நமக்கு தேவையான ஃபேல் எல் அபு அப்படிங்கிறது தான். சரி, சொன தயாரித்தார், செய்தார். யார்? அந்நஜ்ஜாரு தச்சு வேலைக்காரர், தச்சன்னு சொல்லுவோம் இல்லையா, தச்சன் தயாரித்தார் அல்லது செய்தார். எதை? பாபன் கதவை செய்தார். சரி, அடுத்தது அல் ஹாதிமு பணியாள், வேலை ஆள், யுக்லிகு யுக்லிகு அப்படின்னா மூடுகிறார். எதை? அன்னாஃபிதத ஜன்னலை. சரியா? அல் ஹாதிமு பணியாள் ஜன்னலை மூடுகிறார். இங்கே நமக்கு தேவையான ஃபேல் என்னன்னா யுக்லிகு அப்படிங்கிறது தான். சரி, இஸ்மு பார்த்தாச்சு, ஃபேல் பார்த்தாச்சு. அடுத்தது ஹர்ஃப் மட்டும் ஆறு இருக்குது. அதில் முதலாவது எஸ்பஹ் எஸ்பஹுல் குலாமு, எஸ்பஹு நீந்துகிறான். யாரு? அல் குலாமு, குலாம் சிறுவன் நீந்துகிறான். ஃபின்னஹ்ரி ஆற்றிலே, ஆற்றிலே நீந்துகிறான். சரி, அடுத்தது எதுஹபு செல்கிறான். யாரு? அத்தில்மீது மாணவன் செல்கிறான். இலல் மத்ரசதி மதரசாவிற்கு, பாடசாலைக்கு. இப்போ இதில் நமக்கு தேவையானது இலா அப்படிங்கிறது, மேலே படித்ததில் நம நமக்கு தேவையானது ஃபி அப்படிங்கிறது ஹர்ஃபு. அடுத்தது கத்தஅத்து நான் வெட்டினேன், நான் அறுத்தேன். அல் ஹபுல எதை? அல் ஹபுல கயிற்றை நான் அறுத்தேன். பிசிக்கீனி கத்தியின் மூலம். அப்போ இந்த இடத்துல பா இருக்கு இல்லையா, பிசிக்கின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பி அப்படிங்கிறது தான் ஹர்ஃபாக சொல்லப்பட்டிருக்குது. யர்தா திருப்தி கொள்வார். யாரு? அல் முஅல்லிமு ஆசிரியர் திருப்தி கொள்வார். அனித்தில் மீதில் முஅத்தபி ஒழுக்கமான மாணவனை ஆசிரியர் திருப்தி கொள்வார், பொருந்தி கொள்வார் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த இடத்துல அன் அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஹர்ஃபு. அடுத்தது யஊது திரும்புகிறான், அல் கரீபு சென்றவன். வெளியூருக்கெலாம் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லுவாங்க வெளியே போயிட்டு உள்ளே வர்றதுக்கு. அப்போ அல் கரீபு வெளியில் சென்றவன், யஊது திரும்புகிறான், இலா பலதிஹி தன்னுடைய ஊருக்கு. இந்த இடத்துல இலா அப்படிங்கிறது தான் ஹருஃபாக சொல்லப்பட்டிருக்குது. நாம திஃப்லு நாம உறங்குகிறது, அத்திஃப்லு குழந்தை உறங்குகிறது, அல சரீரி கட்டிலின் மீது. இப்போ இந்த இடத்துல நமக்கு சொ சொல்லப்பட்ட ஹர்ஃபு அல அப்படிங்கிறது. அப்போ இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல இருக்கக்கூடியதில் அல் கஃபஸ் அப்படிங்கிற இஸ்மு, அதுக்கப்புறம் அல் குர்ஆன அப்படிங்கிற இஸ்மு, அதற்கு பிறகு அல் அரோபத்த அப்படிங்கிற இஸ்மு, அதுக்கப்புறம் அல் கித்தத்தி அப்படிங்கிற இஸ்மு, அத்துயூர் அப்படிங்கிற இஸ்மு, அல் வலத் அப்படிங்கிற இஸ்மு, அதே மாதிரி அல் ஹர்ரு அப்படிங்கிற இஸ்மு, அல் மா அப்படிங்கிற இஸ்மு. இதெல்லாமே இஸ்மின் பக்கம் தேவையான வாசகங்கள். அந்த இஸ்மை நாம் அதில் தோதுவாக, அந்த வாக்கியத்திற்கு தோதுவாக நாம் எழுதியிருக்கிறோம். அதே மாதிரி தான் அடுத்ததும் ஃபேல் பார்த்தோன்னு சொன்னால் யகுலு அப்படிங்கிற ஃபேலு, யஜுர்ரு அப்படிங்கிற ஃபேலு, யக்தாவு அப்படிங்கிற ஃபேலு, யுஆலிஜு அப்படிங்கிற ஃபேலு, யர்ஜு அப்படிங்கிற ஃபேலு, எலஅபு அப்படிங்கிற ஃபேலு, சொனஅ அப்படிங்கிற ஃபேலு, யுக்லிகு யுக்லிகு அப்படிங்கிற ஒரு ஃபேலு. இந்த எட்டையும் நாம் எழுதியிருக்கிறோம். ஹர்ஃபு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபி அப்படிங்கிற ஒரு ஹர்ஃபு, இலா, அதுக்கப்புறம் பி, அன், இலா, அலா அப்படிங்கிற ஹர்ஃபு. இப்போ இதெல்லாம் தான் இங்கே அந்த காலியான இடங்களில் எழுத சொன்ன வார்த்தைகள். இஸ்மை எழுத சொன்னாங்க, அதற்கு பிறகு ஃபேலை எழுத சொன்னாங்க, அதற்கு பிறகு ஹர்ஃபை எழுத சொன்னாங்க. சரியா? இதுதான் இந்த பாடத்தினுடைய விஷயம். இன்னும் இந்த பாடத்தில் இந்த அஜிசாவுல் ஜும்லாவில் மீதம் இருக்கக்கூடிய இன்னும் ஒரே ஒரு தம்ரீன் இருக்குது. அதை இன்ஷால்லாஹ் வரக்கூடிய வகுப்பில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.